நடிகரும் தவெக உறுப்பினருமான Soundararaja இருக்கிறார். அவர் கேட்ப நிறைய கேள்வி இருக்கிறது. சார் வணக்கம் சார். கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டு தொடக்க நடக்குது, இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இது
ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருக்குது. ஒரு திருவிழா மாதிரி இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது.
இப்போ குறிப்பாக vijay அவர்கள் மீது பெரிய நிறைய எதிர்பார்ப்பை மக்கள் முன்வைக்கிறாங்க, பல பேசுகிறத பார்க்க முடிகிறது, தொண்டர்களும் குவிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இது இன்னும் கூடிக்கிட்டே இருக்கும், நாளாக ஆக கூடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப வருஷமாக ஒரு நல்ல தலைவன், ஒரு நேர் நேர்மையான தலைவன், மக்களை நேசிக்கிற தலைவன் ஒருத்தன் வரமாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்தவங்க நிறைய பேருக்கு இது ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் vijay அண்ணா வந்து மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கார், நம்பிக்கையாக இருக்கார். அதனால் இன்னும் நிறைய கூட்டங்கள் வரும்.
இப்போ vijay அவர்கள் வந்து மக்கள் நம்பி மட்டுமே இறங்குறா சொன்ன காலம் போய் இப்போ வியூக வகுப்பாளர்ல விஜய்க்கு தேவையா, ஏன் மக்கள் நம்பிலே ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இது அதாவது vijay அவர்கள் மக்கள் நம்பியும் தொண்டர் நம்பியே களத்தில் இருக்கிறான்னு சொல்லி சூழல் போய் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆட்களை வரங்காட்டி அதை அவரை நம்பாரா நம்புறாரோ அப்படி ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
என்ன சார்? இல்லை சார், அதாவது ஸ்ட்ராட்டஜிங்கிறது எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, என்ன கள நிலவரம் என்ன, தொகுதி நிலவரம் என்ன, மக்களுடைய மனநிலை என்னன்னு தான் பார்ப்பாங்க. எண்ட் ஆஃப் the டே மக்களோட தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா எப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணலாம், எங்கே நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணலாம், எங்கே நம்ம வீக்காக இருக்கும், எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஸ்ட்ராட்டஜி. அதனால அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை சார்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலம் வந்து ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு கூடி இருக்குது. vijay அவர் என்ன உரையாற்ற எதிர்பார்க்குறீங்க? என்ன vijay அவர் என்ன எதிர்பார்ப்பு பேச போறான்னு எதிர்பார்ப்பு என்ன பேச எதிர்பார்க்குறீங்க?
பேசுனதுக்கப்புறம் பாப்பா சார். நன்றி சார், வணக்கம் சார்.